Hello, welcome to TN Tamil vlogs. இன்றைக்கி எங்கடா போனோம் வந்து இந்த மழை டைமில் தீபாவளி முடிஞ்சு மறுநாள் நோன்பு இன்றைக்கி. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், நோன்பு எங்களுக்கு கிடையாது. அதனால் நாங்கள் மீன் வந்து செஞ்சு சாப்பிட போகிறோம். அதுக்கு நேராக போகிறோம், மீன் பிடிக்க போகிறோம், வீட்டில் தரமாக செஞ்சு வந்து போகிறோம். வாங்க போகலாம். இப்போ வந்து ஆரம்பமே தூண்டில் ரெடி பண்ணிருக்கோம். பக்காவாக ரெடி பண்ணி சும்மா பெரிய பெரிய மீன் எப்படியாச்சும் பிடிச்சிட்டு வந்துடும். தன்சு இன்னைக்கு தரமாக ரெடி பண்ணணும், ஓகேவா?
இன்னைக்கு மீன் ஊர்ல எவனோ பிடிக்காத மீன் தான் நீங்க மாட்டோம்.
என்ன மீன்?
எல்லா மீனும் மாட்டோம்.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
பொஞ்சட்டையில இருந்து எல்லா மீனும் கையில ஃப்ரீயா குத்தமிச்சிடலாம்.
சரி ஓகேடா.
நம்ம பிடிக்கிற மீன் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தான், அவ்வளவுதான்.
ஆ ஓகே, சூப்பரா சூப்பரா.
என்னடா பண்ற? வாட்ட வர மாதிரி போட்டுங்க.
இதோட பெரிய மீன் வேறு என்ன மாட்டுச்சுன்னா உங்களுக்கு நான் கரெக்டாக கண்டினியூ பண்ணுறேன். மறக்காமல் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
போடு போடு, உன் எத்தனை போடுறேன்.
நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக போகும் வேறு. உண்மையாகவே இந்த மழையில் தீபாவளி முடிஞ்சு மறுநாளே வந்துட்டோம். இல்லையே,
இப்போ மறுபடியும் வச்சுட்டா என் வாயை உனக்கு
ஆனால் கொத்துது.
இப்படி படம் நான் எங்கே பார்த்தேன்?
போடுங்க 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 போடுங்க.
இப்படி போடுங்க பாருப்பா.
இல்லை, நீ எடுக்காது, இரு இருக்கட்டும்.
இல்ல இல்ல, அப்படி ஓரமாக வச்சுறான், அப்படி போடுங்க.
போட்டில் போக ஆரம்பிச்சிட்டாங்க பாரா.
ஏதாவது ஒரு தூணில் கண்டிப்பா வாய் வச்சிரும்.
சரி, அழகாக போட்டில் போக ஆரம்பிச்சிட்டாங்கடி.
யாரு அவள்தான் வலை விட்டுருவாங்க.
அது வர போட்டில்
அவங்க எல்லாம் நடுவுல போய் வலை விட்டுருவாங்க. சுத்தங்க பாருப்பா, அப்படி சுத்தி தூக்கி அடிங்க.
சுற்றி தூக்கி நீங்கள் டிஸ்டர்ப் ஆகுற உங்களுக்கு.
இருங்க.
வேணா விடு.
மீன் மீன் காய்ஸ் ஃபுல்லாக இந்திக்காரன் வருங்க. பட்ட பட்ட ஜிலேபியாக பூச்சி வச்சுருக்காங்க. வெங்காய் என்ன பையா, ஃபிஷ் ஓகேவா? ம் கைஸ் பாருங்கள், ஜிலேபிலாம் பூச்சி வச்சுருக்காங்க. எம்பாளுங்க அது பாருங்கள், அந்த சைடு இருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் செம்ம பெரிய தேலி பிடிச்சேன்.
குட்டி குட்டியா அங்க பாரு, உந்து பாரு, போயிடுச்சு.
உண்மையாகவே சரியான தேலி தாங்க, ஃபுல்லாக தேலி தான் மாட்டுது.
இரு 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 இரு.
நானே ஸ்டன் ஆகிட்டேன் இந்த நேரம் பார்த்து.
ஆளு ஜிம்புறான், போயிட்டு போயிட்டு வந்து ஜிம்புறான். இரு.
நாங்கள் நூல் பிடிங்க பிடிங்க
மழை பெருமை.
காய்ஸ். டக்குன்னு பிடிச்சிட்டு வரும்போது அப்படியே நழுங்கு ஓடிச்சு. அப்படி பார்த்தா ஒரு 5 கிலோ கிட்ட இருக்குங்க.
ஓ போயிடுச்சியா, உள்ள போயிடுச்சியா, தூக்கியா.
செம்ம பெருசுங்களா, இவ்வளோ பெருசுங்க. நல்லா வள வள வளன்னு இருக்குது.
என்ன அது
இந்த குட்டை தான் கரெக்டாக நம்ம செம்பரம்பாக்கம் ஏரியில தான் இருக்குமே. உண்மையாகவே தன்சு எப்படி இருந்துச்சு மீன் பார்க்குறது பயங்கரமாக உண்மையாகவே.
தரமான மீன்றா அதெல்லாம்.
போட்டு போட்டு வராது.
ஆனால்
புழு புழு களி மாம்சே, எங்க பாரு மாம்சே.
தரமாக இருக்குங்க உண்மையாகவே.
ஜிலேபி இருந்தா இப்பெல்லாம் ஆட்டம் கிடையாது, வச்சதுன்னா போயினே இருப்பான் ஆளு.
காய்ஸ் இதை வரும் மீன் இருங்க காட்டுறேன்.
சிங்கா வாய் வச்சா சிங்கா போயிடுச்சு சிங்கா. இரு இரு இரு, தூக்கியா, இப்ப தூக்கியா, மாட்டிச்சியா. என்ன அது?
இது இருங்க காய்ஸ், இதுதான் எவ்வளோ பஸ்ஸு பார்த்தீங்களா? இதுங்க நான் காட்டுறேன், வெளியே போயிட்டு காட்டுறேன். கைஸ், நான் இந்த மீனே பிடிக்க முடியல. இந்த ரெயின் கோட்டுக்கு பார்த்தீங்களா, இதை வச்சு மேலே சுற்றி இதை வச்சு தாங்க பிடிச்சிங்க, வேறு வழி இல்லைங்க. எப்படி சொல்லிட்டா ஃபுல்லாக வழுக்க ஆரம்பிச்சிச்சு. 4 பேர் பிடிக்கதாச்சு. டக்குன்னு கரையில் வந்தோடனே அந்த முள் கண்டிச்சா என்ன பண்ணுறது தெரியல. எல்லாம் டக்குன்னு சட சடன்னு ரெயின் கோட்டை அவுத்துட்டு ஃபுல்லாக சுற்றிட்டோம். சுற்றி தூக்கின்னு வந்தாங்க. இல்லைன்னா அதுதான் மிஸ் பண்ணிருப்பேன் இந்த மீனை. உண்மையாகவே இந்த டே செம்மையாக போச்சுங்க.
கேலி பண்ணிருக்கானுங்க புழுவை, என்ன பண்றது மாம்சே?
நாங்கள் பார்த்தீங்களா ஃபுல்லாக இவ்வளோ தூரம் தண்ணி இறங்கி போச்சுன்னு இருக்குங்க.
இதை பாரு மாம்சே, இது என்ன புழுவு?
இந்த பாருங்க ஃபுல்லாக.
இது துணு பீடி புழுவு.
தலை இது அங்கே பைய காட்டு, மீன் பிடிச்சது.
ஏன் முச்சி போட்டு வச்சிருங்கண்ணா.
சரி காட்டு.
இந்தா.
சிங்கம் தூண்டி உன் மேல
பாரு எவ்வளோ வெயிட்டு.
10 கிலோடா.
போட்டுக்கிறேன்னு நினைக்கிறேன்.
அப்பாடி இருக்குங்க, 10 கிலோ இருக்கும்.
தூண்டி உன் மேல.
5 கிலோ 6 கிலோ.
5 கிலோ 6 கிலோ இருக்குங்க சாலிதான்.